ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்னதாக டே vlog தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதாவது டே vlogனாக்கா நேற்றுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். எதுக்கு கோயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நேற்றுக்கு வந்து தம்பி என்னோடய பையன் இறந்த நாள். ஸோ வாழ்க்கை என்னால் மறக்க முடியாத நாள். எங்கிட்ட இல்லைங்கிற வலி ரொம்ப எனக்கு கஷ்டம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்படி வெளியே போயிட்டு வந்து சாமிக்கு ஏதாவது பிரசாதம் பண்ணுறது, யாருக்காவது ஏதாவது தானம் பண்ணிட்டு வருவேன் அந்த நாள் மட்டும். ஸோ அதனால தான் நேற்றுக்கு வந்து கோயிலுக்கு போய் சாம்பார் சாதம், அப்புறம் வந்து பொங்கல், சக்கரை பொங்கல் ரெண்டு பிரசாதம் கொடுத்துருப்பேன். ஸோ அதுதான் வந்து நேற்றுக்கு வீடியோஸு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருப்பேன். ஸோ தம்பி எப்படி இறந்தாங்கிறத நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஏன் சிஸ்டர் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. லைவில் கூட கேட்டிருக்கீங்க. நான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், அதனால தான் சொல்கிறதே இல்லை. ஸோ சரி, அதை பற்றி கேட்டங்காட்டிக்கு தான் நான் வந்து சொல் சொல்லலான்னு தோணுச்சு. மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்க மாட்டேங்குது. அந்த விஷயத்தை நினச்சாலே எனக்கு மைண்டு கோபம் தான் வருது. அப்புறம் நேற்றுக்கு வந்து ஒரு ஆலுக்கா பராட்டா அந்த இது பண்ணியிருந்தேன்ல, ஸோ அந்த ரெசிபி வந்து போடுங்க சிஸ்டர் அப்படின்னீங்க. நான் வந்து அவசரத்துக்காக தான் இந்த மாதிரி சீக்கிரமாக பண்ணிட்டேன். ஸோ க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதோட ரெசிபி எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரியா? அப்புறம் நிறைய கொஷின் வேறு கேட்டிருக்கீங்க. அம்மா வந்து ஏன் அம்மாவை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்கலாம்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்மா வந்து இங்கே குளிர்லாம் வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால தான் அம்மா வந்து அங்கே இருக்கிறது தான் கரெக்டாக. அவங்களுக்கு அந்த ஊர் வெதர் தான் கரெக்டாக செட் ஆயிடுச்சு. அம்மாவை கூப்பிட்டு வச்சுக்கிட்டாலும் அப்பா வந்து ப்ராப்ளம். அதுவும் இல்லாமல் சில பல காரணங்களால தான் அம்மா வந்து நான் கூட வச்சுக்கிறதே இல்லை. அவங்க அவங்க பிளேஸில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதை, யாராக இருந்தாலும் சரி அவங்கவுங்க அவங்கவுங்க பிளேஸில் இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. ஸோ அதனால் அம்மா அங்கே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. நான் அம்மா போய் வேணால் பார்த்துட்டு வரேன். இது என்ன பண்ணுறது, இங்கே இருக்கிற சூழ்நிலை நாங்கள் இப்படி தான் இருக்கோன்னு இருக்குது. மாற்ற முடியாதுல்ல, என்னோடய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு இருக்குது. அது வந்து மாறாது. கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும் பசங்களுக்காக. எல்லாமே பசங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் வலிகள் தாங்கிக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் நிறைய பேர் ஷார்ட்ஸ் என்னத்துக்கு மேலே செடிக்கு தண்ணி ஊற்றுறதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சரி வெயிட்டில் வந்து லாஸ் ஆயிடுச்சு சிஸ்டர், இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் வெயிட் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணல, கொஞ்சம் வந்து விட்டுட்டேன். ஸோ அதை மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். அப்புறம் வந்து வேற என்ன சொல்லியிருந்தீங்க, மறந்து வந்து போயிடுது. ம் இன்னைக்கு வந்து ரெண்டு நாளாக ஏன் வீடியோ சொல்லலைன்னா, நேற்றுக்கு வந்து ராக்கி இல்லை, ராக்கினால நிறையா பேர் வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க தைக்கிறதுக்கு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு. ஸோ அம்ம அவசரம், வெளியே போகணும், ஊருக்கு போகணும், டெய்லர் இந்த டைமில் கிடைக்க மாட்டாங்க துணி தைக்கிறதுக்கு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நேற்றுக்கு பூரா உட்காந்து தைச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால என்ன என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வரம்புற வந்துட்டாங்க. காலையிலேயே நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் அவங்க ஆறு மணிக்கு மேலே தான் கிளம்புனாங்களா, என்னால் வீடியோஸ் அதனால தான் அப்லோட் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சில சமயம் இந்த மாதிரி யாராவது வீட்டுக்கு வரம்புற வந்துட்டா நான் என்ன பண்ண முடியும், அவங்க அவங்களும் முக்கியம் இல்லை.
அதனால் அதனால தான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கல. ஷார்ட்ஸ் கூட இனிமேல் தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அதை அப்லோட் பண்ணணும். ஸோ இங்கிலீஷில் வந்து டைப் அந்த யூடியூப்பில் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இங்கிலீஷில் சில வேர்ட்ஸ் எல்லாம் கப் தப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து தமிழில் தான் டைப் பண்ணுவேன். அது கூகுள் மூலியமாக உங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது அது தன்னை போல் சேஞ்ச் ஆகுது. ஸோ நான் வந்து டைப் பண்ணது கரெக்டாக அதில் இருந்ததுனாக்கா அதை நான் டெலிட் பண்ணி கூட நான் பண்ணிடுவேன். ஆனால் வந்து கூகுள்லேயே உங்களுக்கு அந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் ஆகுது, யூடியூப்லேயே அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கு. நான் பண்ணலை, நான் நான் அந்த மாதிரி டைப்பிங்கே பண்ணல. நான் என்னோடய வீடியோஸில் எல்லாத்தோட வீடியோஸ் அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து தமிழில் தான் டைப் பண்ணியிருந்தேன். அது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் வரங்க டிரான்ஸ்லேஷன் ஆகி வரங்காட்டிக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம் இதாக காமிக்குது, சில வேர்ட்ஸ் எல்லாம் கப் தப்பாக காமிக்குது. ஸோ இப்போ தப்பாக நினைக்க வேண்டாம், சரியா? சரி சரி கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோஸ் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் வந்து பேசலாம். ஓகே, சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் கிளம்பிட்டோம், ஆட்டோவில் தான் போயிட்டோம். ஸோ கிளம்பும் போது எல்லாருமே ஈவினிங் வந்து ஆட்டோலேயே போயிடலான்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் கிளம்பணும். சாயங்காலம் பிரசாதம் தான் கொடுத்துருந்தேன். அதனால் எல்லோரும் சாயங்காலம் தான் கிளம்பியிருந்தோம். கோயிலுக்கு வந்து பிரசாதம் ஏற்கனவே தம்பி வந்து அர்ச்சனை ப்ர பண்ணுறதுக்காக பணம் கட்டிட்டாரு. கோயிலில் பூக்கடை இருக்கிறாங்களா அவங்கக்கிட்டே சொல்லியிருந்தேன், நீங்கள் கட்டிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கட்டிட்டாங்க. நான் வந்து அர்ச்சனை வாங்கிட்டு அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்காக வந்திருந்தேன். அர்ச்சனை பண்ணுறதுக்கு தனியாக சீட்டு வாங்கிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு பூவெல்லாம் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிட்டு இருந்தேன். இவங்க வந்து ஃப்ரெண்டு என்னோடய ஹஸ்பண்டோட. ஸோ பூவெல்லாம் வாங்கிட்டு பசங்களுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தேன். அவங்க எப்பயுமே வந்து பூ வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் எல்லா பசங்களுக்கும் பூ வச்சுட்டு நானும் பூ வச்சுக்கிட்டு கோயிலில் முருகர் மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மேலே போய் சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டு வரும்போது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிரசாதம் நான் தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ ஸோ கோயிலில் வந்து பிரசாதம் கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். நான் சக்கரை பொங்கல் ச இது சாம்பார் சாதம் தான் அபிஷேகத்துக்கு கொடுத்துருந்தேன். அப்புறம் நான் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப ஹீட்டாக இருந்தது, நிறைய பேர்த்துக்கு வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அவரே குடுன்னு சொல்ல சொல்லிட்டார். நான் நீங்கள் கொடுத்துருங்கண்ணா அப்படின்னா, இல்லைம்மா நீ வந்து குடுவா அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. நான் எல்லாத்துக்கும் பிரசாதம் பாட்டா பண்ணிட்டு அதுக்கப்புறம் பசங்கள்லாம் பிரசாதம் வாங்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கோயிலை கொஞ்சம் தள்ளி தான் தம்பி தூங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் கொஞ்சம் பார்த்து பார்க்க முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்துட்டு வந்துட்டேன். மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ சாமி கும்பிட்டு பசங்க முன்னாடி எதுவுமே காமிச்சிக்கிறது இல்லை. இப்படி சிரித்து சிரித்து வாழ்க்கையில் நடிக்க வேண்டியதாக நிறைய இடத்துல இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா பாருங்க ரொம்ப டயர்டாக இருக்குது. வந்ததுமே நம்ம கோயிலில் முன்னாடி அம்மன் கோயிலையும் பூஜை வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேயும் வந்து பிரசாதம் கிடச்சிது. வாங்கிட்டு எல்லாம் வந்து உக்காந்துட்டு இருந்தேன்.
நேற்றுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. பா தம்பி எப்படி இறந்தான் இறந்தான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒன்றும் இல்லை, எல்லாம் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கு காரணம். ஆண் பொ ஆம்பளை பையன் தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தாங்க. அது வந்து பொம்பளை பிள்ளை தான் சொல்லிட்டு கீழே வந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்க, என் மாமியார் சொல்லிட்டாங்க, பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பொம்பளை தான் பிள்ளை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தாங்க. அதை அது வேண்டாம் அபார்ஷன் பண்ண சொல்லி நான் எவ்வளோ சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, இருந்துட்டு போட்டு பொம் பொம் பொண்ணாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் வளர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் கெஞ்சினேன். ஆனால் கேட்கல. அவங்க அபார்ஷன் பண்ணித்தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அஞ்சு மாதம் கருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் அபார்ஷன் பண்ணாக்கா அந்த எப்படி என்னால் தாங்க முடியும்? வேணுன்னே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டேப்லெட் எல்லாம் வச்சுட்டு வந்து நானே வந்து வீட்டில் வந்து டெலிவரி ஆயிடுச்சு. இந்த ரூம்குள்ளே தான் டெலிவரி ஆச்சு. நான் எனக்கு தான் தனக்கு தானே பிரசவம் பார்த்தது வந்து அந்த டெலிவரி தான். நான் பையனை வந்து டெலிவரி பண்ணி கையில் இப்படி எடுத்து வச்சு பார்த்துட்டு அழுதேன், ரொம்ப அழுதேன். மனசு ரொம்ப உடஞ்சிருச்சு. என்ன என் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லி ஓடுறாங்க. ஆனால் ஆன குழந்தை இப்படி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி கலைக்க சொல்லிட்டு ஆண் பிள்ளை பையன் தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக பண்ணாக்கா நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன மிஷினா? இதை இதான் பெற்று கொடுக்கணும், இதெல்லாம் பெற்று கொடுக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிறதுக்கு ஒரு சிஸ்டர் கூட ஒரு நாள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீ சொல்கிறத எப்படிம்மா நம்ப முடியும்? ரெண்டு பேர்த்தையும் நிற்க வச்சு கேட்டால் தான் தெரியும் அவங்க தரப்பில் இருக்கிற நியாயம் என்னன்னு சொல்லிட்டு, நீ சொல்கிறதெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதா சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த டைம் அவங்க சொன்னது வந்து எனக்கு கோவம் வரவே இல்லை. ஏன்னாக்கா கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆச்சு என் வீட்டுக்காருக்கு நான் சொல்கிறது உண்மை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னான்னு புரிஞ்சுக்கிறதுக்கே என் வீட்டுக்காருக்கு பதினேழு வருஷம் ஆச்சு. ஏன்னா அவர்னாலேயே நம்ப முடியல. சில விஷயங்கள் அவர் கண்ணார பார்த்து காதார கேட்கும் போது தான் ச நம்ப ஆரம்பித்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு ஒரு நீங்களே வந்து ஒரு நாலஞ்சு மாதம் தான் பார்ப்பீங்க. ஒன்று ரெண்டு வருஷமாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் வேறு, ஆனால் நாலஞ்சு மாதமாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் வேறு. ஸோ நீங்கள் ஒரு நாலஞ்சு மாதமாக தான் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தெரியும் என்னை என்னை பற்றி? ஸோ அதனால் வந்து நீங்கள் சொன்னதை வந்து நான் பெருசாக எடுத்து கோவப்படவே இல்லை. சில சமயம் கோவம் வரதான் செய்யும். ஆனால் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் வந்து என் வீட்டுக்காரன் என் வீட்டுக்காரத்துக்கு அப்போ வந்து புரிஞ்சிக்காமல் இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்படுத்திக்கிறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி புரியும்? ஸோ வீடியோஸ் பார்க்கறனால மட்டும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடாதுல்ல. ஸோ அப்போ வந்து அந்த உள்ளே வந்து வீட்டில் டேப்லெட் வச்சுட்டு வந்துட்டேன். வந்து வலி பிடிச்சி நானே டெலிவரி பண்ணிவிட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி டெலிவரி ஆயிடுச்சுப்பா, பையன்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அவர் கேட்டு ரொம்ப மனசு உடஞ்சிட்டாரு. விட்டுருந்தானா குழந்தை பிறந்திருக்கும், இப்படி வந்து கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மன கஷ்டமாயிடுச்சு. வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு நானும் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறேன், என் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறாரு. எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு நிலமை ஆயிடுச்சுனாக்கா ஃபீல் பண்ணுவாங்க.
கஷ்டப்படுவாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன மாமியார் வந்து சொன்னது, இது இல்லைன்னா பரவாயில்ல, இன்னொன்று பெற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது இது போனால் போயிட்டு போகுது, இன்னொன்று பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த வலி கேட்டு எ எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோத்தையும் நான் தாங்கிட்டு இருந்தேன், இவ்வளோ வலிகளையும் நான் தாங்கிட்டு இருந்தேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த வார்த்தை சொல்லும்போது. அதுவே தன்னோட பெத்த பொண்ணாக இருந்தால் அந்த வார்த்தை சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்களேன். அத்தனை வார்த்தைகளை நான் கேட்டுக்கிட்டேன். அதுவும் நான் பெரிய பொண்ணு, என் பெரிய பொண்ணு கன்சீவாக இருந்தபோது அதான் சொன்னாங்க. என் வீட்டு வேலைகள் செய்ய முடியலனால ஏழு மாதத்துல அங்கே போய் கீழே தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது கீழே விழுந்துட்டேன். என்னால் தள்ளிட்டு வர முடியல. என்ன தெரியுமா சொன்னாங்க? செத்தா சாத்துட்டு போத்து, தூக்கி வீசிட்டு இன்னொன்று பெற்றுக்கலாம், போய் வேலை செய்யுன்னு சொன்னாங்க. ஸோ அப்படி ப பேசினவங்களெல்லாம் எப்படி எனக்கு பார்க்க மனசு வரும்? இருந்தாலும் நான் பார்த்தேன், இவ்வளோ தூரம் பண்ணி பார்த்து அவங்க வந்து மாறுற மாதிரி தெரியல. ஸோ அதே தப்பு தான் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. அந்த அவங்க அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஏற்றுக்க முடியல. மனசாட்சியே இல்லாதவங்க மாதிரி நடந்துக்குவாங்க. அப்படி இருக்கிறவங்கள நான் எப்படிங்க பார்ப்பேன்? கொஞ்சமாக யோசிச்சு பாருங்க. நம்மளை நம்மளுக்கு எந்த அளவுக்கு வலி கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து மனசு நோகடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக என் பையனை வந்து கையிலே வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருந்தேன். அப்படி அழுத, ராத்திரியெல்லாம் தூங்க முடியாமல் ராத்திரியெல்லாம் அப்படி அழுதுட்டு காலையில் தம்பி எடுத்துகிட்டு போய் புதைக்க ப புதைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகும்போது பால் எடுத்து காய வச்சு அதை ஊதி குழந்தைக்கு பாலை கொடுத்து, என்னால் எவ்வளோ வலிக்கும் தெரியுங்களா? எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. என் பையனை எடுத்துகிட்டு போய் அப்படி பொ புதைக்கும் போது அவ் அவ் அவ்வளோ வலி வேதனையும் தாங்கிக்கிட்டு நான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, சில என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸே சில பேர் வந்து நான் நான் வந்து என் கையால் சமைச்சு கொடுத்துருக்கேன். நான் கையால் சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் என்னை வந்து நாலும் பெண் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு கேவலப்படுத்தி பேசினாங்க. எனக்கு அதுவே மனசு வெறுத்துருச்சு. அவங்களெல்லாம் ஏன் பார்க்கணும்? உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு கூட சப்ஸ்கிரைபர் தான் என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க. நான் வந்து எப்படி இருக்கிறேன் ஏது இருக்கேன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் தூரத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இது விஎஸ்க்காகலாம் நான் ஒன்றும் சொல்ல கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் வந்து நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்கறக்கு கேட்குறாங்கல்ல, அதே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நம்ம சொந்தக்காரங்களை கூப்பிட்டு நம்ம நம்ம நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து கடைசியில் நம்மளை வந்து ஒரு தரங்கட்டு பேசும்போது அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். மனசு வந்து அவ்வளோ வலியாக இருக்கும். அவங்க நம்ம பேசின வார்த்தைகள்லாம் நினச்சி நினச்சி பார்க்கும்போது இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, கொஞ்சம் கூட ஒரு ஒரு மனுஷங்கனாக்கா கொஞ்சமாக மனுஷத்தன்மை இருக்கணும். அதை விட்டு போட்டு ஒருத்தவங்களுக்கு அடிபட்டிருக்குனாக்கா அந்த அடிபட்டதுக்காக அவங்கள ரொம்ப கேவலப்படுத்தி பேசக்கூடாது சிஸ்டர். நான் எந்த விஷயத்துக்கு வேணாலும் நினச்சி பேசிக்கோங்க. ஆனால் குழந்தைங்க விஷயத்தில் நான் வந்து எதிரியாக இருந்தால் கூட அந்த குழந்தைங்கள வந்து ஆதரித்து பார்க்கணுன்னு தான் நான் சொல்லுவேன். பெரியவங்க பண்ண தப்புக்கு குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அனுசரித்து பார்ப்பேன்.
எப்படி வேணாலும் தப்பாக நினச்சிக்கோங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. நான் அன்றைக்கி ஒரு வாட்டி பாகிஸ்தான் பிரச்சனைகளை கூட பேசின போது நான் அப்போ கூட குழந்தைங்கள பற்றி தான் பேசினேன் தவிர பாகிஸ்தான் இருக்கிறவங்களாம் அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற நான் நினைக்கவே இல்லை. மனிதாபிமான விதத்தில் தான் அன்றைக்கி நான் சொன்னேன். அதுவே சில பேர்த்துக்கெல்லாம் தப்பாக தெரிஞ்சுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ச எல்லாத்தோட குணமும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஸோ ஒன்றும் ம மனசுக்குள்ள கஷ்டங்கள் தான் இருக்கும். அப்படி இருக்கிறேன்னா ஏ யாருக்குமே வந்து கெடுதல் பண்ணது கிடையாது. இது வரைக்குமே நான் வந்து என் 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 எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே நான் கெடுதல் பண்ண சில பேர் தோணலாம், ஏ நான் ஊருக்கு போனது வந்தது, ஏன்னா அந்த சப்ஸ்கிரைபர் கூட அப்படி தான் நினச்சிருப்பாங்க. ஊருக்கு போனது வந்தது வந்து என்னோடய வீடுங்களை எல்லாம் காமிச்சிருப்பேன். ஸோ இவ்வளோ இவ்வளோ ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க ஏன் அவங்கள பார்க்க மாட்டேங்கிறாங்க, பிடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம், ஏன் பார்க்க மாட்டேங்கிறேன்ட்டு. ஸோ ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து செயின் போட்டாங்க, த தாலி கொடியில் தான் போட்டாங்க. பதினோரு பவுனில் இருக்கும் போட்டாங்க, ஒன்று ஏழு பவுனில். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அது ஒன்று மெலிசாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது ஏதோ ஒன்றாக்கா மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டது. அது ஒரு மாதம் தான் நான் போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் அந்த ஒரு மாதம் கழித்து எனக்கு எதுக்கு அந்த நகை கொடுக்கணுங்கிற ஒரு பொறாமையில் வந்து அவங்க அந்த நகையெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் கேட்கவே இல்லை, நம்மளுக்கு என்னைக்கா இருந்தாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் விட்டுட்டேன். இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரீசனாக தான் பார்த்தா தெரிஞ்சுது, ஒரு செயின் வந்து திருட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஏழு பவுனுங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஏழு பவுன் திருட்டு போயிடுச்சுனாங்க. இன்னொன்று வந்து தாலிக்கொடி ஒம்பது பவுனு, அது வந்து தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரங்களும் கொடுத்துட்டாங்க. அதுன்ட்டு இல்லை, இனி நகையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சி பவுன் கொடுத்தாச்சு, போயிடுச்சு. இன்றைக்கி அந்த நகையெல்லாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு ஹெல்ப்புக்காக கொடுத்தாங்க, எங்ககிட்ட சொல்லலை, பிடிக்கல, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பவுன். இன்றைக்கி இருக்கிற முப்பத்தி ரெண்டு பவுன் அது வாங்க முடியுமாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். என் வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் க கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருப்பார், சம்பாரித்து கொண்டு வந்திருப்பார். ஒவ்வொரு விஷயம் முப்பத்தி ரெண்டு பவுன்னா சும்மாவா? எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் சேர்த்த வேண்டியது இருக்குது. போயிடுச்சு. இன்றைக்கி அது முப்பத்தி ரெண்டு பவுன் எனக்கு இல்லை. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பவுன் போயிருந்தா கூட, முப்பது பவுன் முப் பத்து பவுன் போயிருந்தா கூட அட்லீஸ்ட் ஒரு இரு பவுனாக எங்களுக்கு மிச்சமாக இருக்கும். எல்லாம் போயிருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த இதெல்லாம் நான் விட்டடிச்சிட்டேனாக்கா இன்னும் என்கிட்ட ஒன்றுமே இருக்காது. பேங்க் பேங்க்கில் இருந்த சேஃப்டி எல்லாம் போயிருச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருந்தேனாக்கா இருக்கிறது எல்லாத்தையும் போயிடும். என்னோடய ஃபேமிலி சொந்தக்காரங்கெல்லாம் சில பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, அடுத்தவங்க கஷ்டப்பட்டால் என்ன நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்ககிட்ட மத்தியில் நான் வந்து எனக்கு தேவை, எனக்கு பசங்க இருக்குது, ஸோ என் தேவைக்காக நான் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுருக்கேன். அதில் யார் என்ன தப்பாக நினச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை வந்து கேள்வி கேட்கவும் மாட்டாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன், ஏன் பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே தெரியும் என்னோடய ஃபேமிலிக்கு பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ என் வீட்டுக்காரர் நான் பிரிஞ்சு இருக்கிறேனாக்கா என்ன ஃபைனான்ஸில் ரொம்ப டைட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டங்கள் தாங்கிக்கிட்டு தனியாக ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் ஒவ்வொரு திசையில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் வந்து எல்லாமே இருந்து இல்லாத மாதிரி நாங்கள்லாம் இருக்கிறோம். எங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, சில பேர்த்துக்கு வந்து புரிஞ்சுக்கிறீங்க, பெ பெரியவங்களாக இருக்கீங்க, வயசானவங்களாக இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்னோட நிலமை என்னன்னு சொல்லிட்டு புரியுது. ஆனால் வந்து சில பேர் வந்து புரிஞ்சிக்காமல் சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நூற்றில் ஒரு கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் தவிர்த்துட்டேன். மனசுக்குள்ளே கஷ்டங்கள் இருந்தாலும் விட்டுட்டேன். என்னோடய லைஃப் இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என்ன ரன் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுதான் என்னோடய ஸ்டோரி. த தம்பி இல்லைங்கிற காரணம் வந்து இதுதான். தம்பி மனசு கஷ்டமாக இருக்கும். அவனோட கை, அவனோட ஃபோட்டோஸ் இன்னியும் வச்சுருக்கேன். அவன் கை, அவனோட ஆண் உறுப்பு, அவன் ஆண் உறுப்பு மட்டும் எனக்கு கண்ணுக்கு அப்படியே இருக்குது. இன்னியும் நினச்சி எனக்கு அவன் கண்ணுக்கு கண்ணு மூடுனா அவனோட ஆண் உறுப்பு தான் தெரியும். அவன் கை, அந்த முகம், குட்டி முகம், கை, கால், விரல் எல்லாம் வந்து அப்படியே இன்னி அச்சடிச்ச மாதிரி என் முகத்தில் பதிஞ்சு போய் கிடக்கு. அதை மாற முடியல, மாற்றிக்கவும் முடியல. ஏன்னு தெரியல. ரொம்ப ஆசை எனக்கு ஆம்பளை பையன் மேலே ரொம்ப ஆசை. கடவுள் எனக்கு அதுதான் கொடுக்கல. கஷ்டமாக இருந்தாலும் ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் நமக்கு இதுதான் கிடச்சிருக்கு, இதோட சந்தோஷமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர்த்துக்கு இல்லாமல் கூட இருக்குது. அதனால் வந்து நமக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்துக்கணும்னு சொல்லிட்டு லைஃப் அதுக்குள்ளே ஓடிட்டு போயிட்டு இருக்கிறேன். இதுதான் ஸ்டோரி. ஓகே, சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.